இதுல வந்து ரொம்ப ரொம்ப மிராக்கலான ஒரு ரெண்டு விஷயம் நடந்ததுங்க. அந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்க கண் குளிர பார்க்கணும். ஏன்னா அங்க இருந்த எல்லாருமே அந்த அந்த என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்த்து ரொம்ப மெய் சிலிர்த்து போனாங்கன்னு சொல்லணும். இந்த யாகத்துக்கு நளினி அம்மா வந்திருந்தாங்க. நளினி அம்மா வந்து யாகம் முழுவதும் கலந்துக்கிட்டு அந்த யாகத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் இருந்து தன்னுடைய சங்கல்பத்தையும் வச்சு அங்க நடந்த நிகழ்ச்சி முழுசா பார்த்தாங்க. அதே மாதிரி இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த அற்புதமான நிகழ்வையும் நளினி அம்மா பார்த்தாங்க. அவங்களுக்கே ரொம்ப மெய் சிலிர்க்கிற மாதிரி ஆயிடுச்சு. நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சென்னையில போரூர் கார்டன்ல ஒரு பிரம்மாண்டமான சத்ரு சம்ஹார யாகம் நடந்தது. சத்ரு சம்ஹார யாகம் மட்டும் இல்லைங்க, ரொம்ப அழகா விஷ்ணு மாயாக்கின்னே தனித்துவமான ஆலயம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா அது நம்ம சென்னையில தான் இருக்கு. விஷ்ணு மாயாக்கான சிறப்பு யாகமும் நடந்தது. என்னைக்கு நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாகாளயபட்சம் நிறைவு நாள் வந்துருச்சு இல்லையா, அந்த நிறைவு நாளான மாகாளய அமாவாசை அன்று ரொம்ப விமர்சையா ramji swamigal இந்த யாகத்தை வந்து நடத்தினாங்க. யாகத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதிரிகள் தொல்லை இல்லாமல் இருப்பதற்கும், எதிரிகள் தொல்லை இருக்கக்கூடாது அப்படின்னா எதிரிகளை அழிச்சிடணும் அப்படின்ற அர்த்தம் இல்லைங்க. எதிரிகள் நமக்கு எந்த விதமான துன்புறுத்தலும் கொடுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்துல பிரம்மஸ்ரீ பரமஹம்சர் ramji swamigal ரொம்ப விமர்சையா இந்த யாகத்தை ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. யாகம் ரொம்ப விமர்சையா கணபதி ஹோமத்துல ஸ்டார்ட் ஆகி அதுக்கப்புறம் சத்ரு சம்ஹார யாகம் நடந்து அதுக்கப்புறம் விஷ்ணு மாயாக்குன்னே பிரத்யேகமாக பூஜைகள், யாகங்கள், வேத விற்பனர்களை வச்சு ரொம்ப விமர்சையா பண்ணாங்க. நிறைய பொதுமக்கள் வந்து அதுல கலந்துக்கிட்டாங்க. அமாவாசை அன்று காலையில பத்து மணிக்கு இந்த மகா பிரம்மாண்ட யாகம் வந்து துவங்கியது. காலையில பத்து மணியிலிருந்து நண்பகல் மூன்று மணி வரைக்கும் இந்த யாகம் வந்து கண்டினியூஸா போய்கிட்டே இருந்தது. பிரம்மாண்டம் அப்படின்ற வார்த்தையை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த தொகுப்பை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், ரொம்ப பிரம்மாண்டமா நிறைய பேர் வந்து இந்த யாகத்துல கலந்துக்கிட்டாங்க. அதே மாதிரி நிறைய மந்திர உச்சாடனங்கள் சொல்லி இந்த யாகம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பா பண்ணாங்க. ஒவ்வொரு மந்திரத்தை கேட்கும் போதும் அங்க இருந்த எல்லாருக்கும் மெய் சிலிர்க்கும் விதமா இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த யாகம் நடக்க போகுது அப்படின்னு நம்ம ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருந்தோம். அந்த போஸ்ட்டை பார்த்து நிறைய மக்கள் வந்து வந்திருந்தாங்க, திரளா வந்திருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி வாட்ஸ்அப் குரூப்ல அனுப்பிச்ச அந்த லிங்க் எல்லாருக்கும் ஷேர் ஆகி நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஒவ்வொரு நபர்களும் அவங்களுக்கான சங்கல்பத்தை வந்து அவ்வளோ ஆத்மார்த்தமா வச்சாங்க. ஃபர்ஸ்ட் கணபதி கணபதிக்கான அந்த பூஜை முறைகள், அந்த ஹோமங்கள், பிள்ளையார் சுழி போட்டு தான் எந்த ஒரு செயலையும் தொடங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி முதல்ல கணபதியை ஆவாகனம் செய்து அந்த ஹோமம் முடிஞ்சதுக்கு அப்புறம்தான் மற்ற யாகங்கள் எல்லாம் ஒன் பை ஒன்னா நடந்தது. அதே மாதிரி அஷ்டலக்ஷ்மிக்கான யாகம், லக்ஷ்மி குபேர யாகம் அப்படின்னு நிறைய யாகங்கள் வந்து நடந்தது. இதுல வந்து ரொம்ப ரொம்ப மிராக்கலான ஒரு ரெண்டு விஷயம் நடந்ததுங்க. அந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்க கண் குளிர பார்க்கணும். ஏன்னா அங்க இருந்த எல்லாருமே அந்த அந்த என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்த்து ரொம்ப மெய் சிலிர்த்து போனாங்கன்னு சொல்லணும். இந்த யாகத்துக்கு நளினி அம்மா வந்திருந்தாங்க. நளினி அம்மா வந்து யாகம் முழுவதும் கலந்துக்கிட்டு அந்த யாகத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் இருந்து தன்னுடைய சங்கல்பத்தையும் வச்சு அங்க நடந்த நிகழ்ச்சி முழுசா பார்த்தாங்க. அதே மாதிரி இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த அற்புதமான நிகழ்வையும் நளினி அம்மா பார்த்தாங்க. அவங்களுக்கே ரொம்ப மெய் சிலிர்க்கிற மாதிரி ஆயிடுச்சு. அஹ் தீவிரமான அம்பாள் பக்தை யார் அப்படின்னா அது நளினி அம்மா அப்படின்னு சொல்லலாம். அவங்களே கண் கலங்கி நின்ன தருணம் அப்படின்னு கூட சொல்லலாம். இதை ரெண்டு விஷயம் ரொம்ப சூப்பரான மிராக்கள் ரெண்டு நடந்தது. அதுல ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்றத நான் இப்ப சொல்றேன். கணபதி ஹோமம் நடந்தது அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அந்த கணபதி ஹோமத்துல கணபதியே தோன்றினார் அப்படின்னா நீங்க நம்புவீங்களா? அதுதாங்க நிதர்சனமான உண்மை. விநாயக பெருமானே அந்த ஹோம குண்டத்துல காட்சி அளித்த அற்புத காட்சிகளை தான் இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிற பதிவு விநாயகருக்கே உரித்தான அந்த ஹோமம் நடந்துட்டு இருக்கக்கூடிய அற்புத காட்சிகள். அந்த ஹோமத்துல சாட்சாத் அந்த விநாயக பெருமானே எழுந்தருளினாரு. அவ்வளோ அழகா தத்ரூபமா விநாயகருடைய திரு உருவத்தை, அந்த திருமுகத்தை, அந்த காதுகளோட இருக்கக்கூடிய அந்த அற்புதமான திருமுகத்தை உங்களால இப்ப பார்க்க முடியும். இந்த அற்புதமான மகா யாகத்துல நிறைய பேர் வந்து கலந்துகிட்டாங்க. அதே மாதிரி நிறைய மீடியா பீப்புளும் இதுல கலந்துகிட்டாங்க. ஆனா இந்த அதிசயம், இந்த அற்புதம், இப்ப நான் சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான அதிசயம் விநாயகர் நம்மளுடைய டீமுக்கு மட்டும்தான் காமிச்சாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த வீடியோஸ்லாம் எடுத்து அந்த ஃபுட்டேஜை பார்க்கும்போது நம்மளோட எடிட்டர்ஸ் எல்லாருமே மிரண்டு போனாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த கணபதி ஹோமத்துல நடந்த அற்புத காட்சி தாங்க. விநாயகர் ரொம்ப அழகா தத்ரூபமா அந்த ஹோமத்துல எழுந்தருளக்கூடிய காட்சியை தான் இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. விநாயக பெருமான் சாதாரணமா எளிமையான கடவுள் அப்படின்னு நம்ம சொல்லி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஒரு ஒரு மஞ்சளை பிடிச்சு வச்சா கூட பிள்ளையார் வந்து அந்த இடத்துல வந்து ஆவாகனம் ஆயிடுவாரு. அவரை வந்து நம்ம என்ன வேணா வேண்டுதல் கேட்டாலும் உடனே கையில வந்து அந்த வேண்டுதலை கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்படிப்பட்ட விநாயகர் இந்த ஹோமத்து ஃபுல்லா நான் இருந்து உங்களுக்கு உறுதுணையா இருக்கேன், இங்க வரக்கூடிய பக்தர்கள் எல்லாருக்கும் நான் அருள் பாலிக்கிறேன் அப்படின்ற விதமா ரொம்ப அழகா தத்ரூபமா இருக்கும். நீங்க பார்த்தாலே தெரியும். ஒரு சிறு குழந்தை இந்த பிக்சரை பார்த்தது அப்படின்னாலே அந்த குழந்தை கூட சொல்லிடும், விநாயகர் ரொம்ப அழகா அப்பா துதிக்கையோட அந்த காது மடல்களோட விநாயகரோட திருவுருவம் தெரியுதே அப்படின்னு கையெடுத்து கும்பிடக்கூடிய அற்புத காட்சியா இது பதிவா இருந்தது. இதை எல்லாருக்கும் உங்க எல்லாருக்கும் இதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு அப்படின்னே சொல்லலாம். இது வந்து ஒரு முதல் மிராக்கல். ஒண்ணு நடந்தா ஓகேங்க, கண்டினியூஸா நடந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? அங்க இருந்த அத்துணை பேரும் மிரண்ட இன்னொரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு இப்ப சொல்றேன். பிரம்மஸ்ரீ பரமஹம்சர் ராம்ஜி அவர்கள் தீபாராதனை காட்டுவதற்காக முருகர் பக்கத்திலையும் விஷ்ணுமாயா அருகிலையும் சென்றாங்க. அவங்க அங்க சென்று நின்று கொண்டிருக்கும் பொழுது அருகில் இருக்கக்கூடிய அர்ச்சகர்கிட்ட ஏதோ பேசிட்டு இருக்காங்க. அந்த பேசும் அந்த க்ஷண நிமிடத்தில் என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஷ்ணுமாயா எனக்காக நீங்க ஹோமம் பண்ணிருக்கீங்க, இந்த ஹோமத்துல பக்தர்களுக்கு அருள் கொடுப்பதற்காக நான் இங்க நிதர்சனமா வீற்றிருக்கேன் அப்படின்ற மாதிரி தன்னுடைய கால்களை அசைத்து, இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது தான் அந்த அற்புத காட்சி. தன்னுடைய கால்களை அசைத்து எந்த விதமான சாத்தியக்கூறும் இல்லைங்க. அவ்வளோ பூக்கள், அவ்வளோ மலர்கள், எண்ணற்ற மலர்கள் அவருடைய பாதத்துல இருக்கு. எலும்புச்சம்பழம் அவருடைய பாதத்துல இருக்கு. அத்தனையும் கொத்தாக கீழே விழக்கூடிய அற்புத காட்சி தான் இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது. நான் இந்த நீங்க பண்ணக்கூடிய இந்த மகா யாகத்தை நான் ஏத்துக்கிட்டேன், நீங்க என்ன சங்கல்பம் வச்சிருக்கீங்களோ அந்த சங்கல்பத்தை நான் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கிறேன் அப்படின்னு மக்களை பார்த்து சொல்லக்கூடிய தருணம் இது அப்படின்னு சொல்லலாம். இப்ப இந்த மிராக்களை நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. இந்த மிராக்களை தொடர்ந்து, அதாவது விநாயகர் நான் இங்கதான் இருக்கேன், இந்த ஹோமம் முழுவதும் உங்க கூடவே நான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி அருள் சொல்ற மாதிரி ஒரு அழகா விநாயகர் வந்து இந்த ஹோமத்துல வந்து தோன்றி காட்சி அளித்த அற்புத காட்சி இது. இந்த ஹோமம் முடிஞ்சதுக்கு அப்புறம் லக்ஷ்மி குபேர பூஜை நடந்தது. அதுக்கப்புறம் சத்ரு சம்ஹார யாகம், லக்ஷ்மி குபேர யாகம், இப்படி கண்டினியூஸா யாகங்கள் போய்கிட்டே இருந்தது. எல்லா பக்தர்களும் ரொம்ப நிதானமா நிறுத்தி நிதானமா அவங்க வந்து ஹோமத்தை செஞ்சாங்க. பக்தர்கள் எல்லாம் அமர்ந்து அதை வந்து ரசிச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு பக்தர்கள் மனதிலையும் தங்களுடைய வேண்டுதல்களும் தங்களுடைய கோரிக்கைகளும் இருக்கக்கூடிய அற்புத காட்சிகளும் நம்ம பார்க்கிறோம். எல்லாருக்குமே கஷ்டங்கள் துன்பங்கள் இருக்கும். ஒரு சில பேர் ரொம்ப சந்தோஷமா வந்திருப்பாங்க, thanks சொல்றதுக்காக வந்திருப்பாங்க. அப்படி இருந்த எல்லாருமே நன்றி தெரிவிக்கும் அற்புத காட்சிகளை இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. நளினி அம்மா வந்து முழு நிகழ்ச்சி ஃபுல்லாவே கலந்துகிட்டாங்க. பூர்ணாகுதி வரைக்கும் இருந்து அந்த நிறைவா பூர்ணாகுதி கொடுக்கறதையும் பார்த்தாங்க. ராம்ஜி சுவாமிகளுக்கே மெய் சிலிர்க்கும் விதமா அது இருந்தது அப்படின்னு சொல்லலாம். யாருமே எதிர்பார்க்கலங்க. அங்க இருந்த பொதுமக்களா இருக்கட்டும், ராம்ஜி சுவாமிகளா இருக்கட்டும், நளினி அம்மாவா இருக்கட்டும், யாருமே இப்படி ஒரு நிகழ்வு இங்க நடக்கும் அப்படிங்கிறத சற்றும் எதிர்பாராத நேரத்தில் ஒரு க்ஷண மாத்திரத்தில் நிகழ்ந்த அற்புத நிகழ்வு தான். நம்ம யதார்த்தமா கேமராவை வந்து ஜூம்ல வச்சிருந்தோம். சரி, தீபாராதனை நடக்க போகுது, நம்ம அந்த வந்து விஷுவலை எடுத்து மக்கள்கிட்ட காமிக்கலாம் அப்படின்னு யதார்த்தமா வச்சிருக்கும் பொழுது அவ்வளோ ஒரு அற்புதமான தத்ரூபமான இந்த காட்சி வந்து பதிவாயிருந்தது. எல்லாருமே ஒரு நிமிஷத்துல மிரண்டுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ராம்ஜி சுவாமிகளுக்கு வந்து கண்கள்ல கண்ணீரே வந்துருச்சு. அப்பா, நான் பண்ண யாகத்தை வந்து நீங்க ஏத்துக்கிட்டீங்களா, எனக்கு வந்து முழு நிறைவு நீங்க கொடுத்திருக்கீங்களா அப்படின்னு அவர் கண் கலங்கிய தருணமா அது அமைஞ்சுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா யாருமே எதிர்பார்க்கல இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்கும் அப்படின்னு. தத்ரூபமா உயிரோட்டமா சாட்சாத் அந்த விஷ்ணு மாயாவே அமர்ந்து நான் இங்கதான் இருக்கேன், என்னை வந்து தமிழகத்துல நீங்க பிரதிஷ்டை பண்ணிருக்கீங்க, இங்க இருந்து நான் உங்களுக்கு அருள் பாலிக்கிறேன் அப்படின்னு சொன்ன மாதிரி அங்க இருந்த அத்தனை பேரும் உணர்ந்தாங்க. ராம்ஜி சுவாமிகளும் அதை தான் உணர்ந்தாரு. நமக்கும் இந்த பதிவை பார்க்கும்போது அப்படிதான் ஒரு ஃபீல் கிடைக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து அவ்- ஏன்னா இதெல்லாம் வந்து அவ்வளோ சாதாரணமா எல்லாருடைய இடங்கள்லயும் நடந்துராது. எவ்வளோ வேள்விகள், எவ்வளோ யாகங்கள், எவ்வளோ ஹோமங்கள் நடந்தாலும் உயிரோட்டமா கடவுள் இங்கே நிதர்சனமா இருக்காரு அப்படிங்கிறத ஒரு நொடி பொழுதுல எல்லார் கண்கள்லையும் காட்டிய தருணம் இது அப்படின்னு சொல்லலாம். இந்த அற்புதமான தருணம் எங்களோட மட்டும் இருந்துடக்கூடாது, உங்களுக்கும் அதை பகிரணும் அப்படிங்கிறதுக்கு தான் இவ்வளோ விரிவான பதிவு உங்களுக்கு கொடுத்துருக்கோம். நிச்சயமா கேரள தெய்வம் விஸ்வரூப விஷ்ணுமாயா போரூர் கார்டன் ஃபேஸ் டூல வீற்றிருந்து பொதுமக்கள் அத்துணை பேருக்கும் அருள் பாலிக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த பதிவின் வாயிலாக உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். உங்களுடைய பிரச்சனைகள், கஷ்டங்கள், இன்னல்கள் எது இருந்தாலும் விஷ்ணுமாயா கிட்ட கொண்டு போய் உங்களுடைய சங்கல்பத்தை வைங்க. நிமிஷத்துல உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததுன்னா இதை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அஹ் இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.